Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும் பிரத்யேகமாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால நீங்க இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம அதனால பார்க்க முடியும். ஸோ எங்களுக்கு மேல ஒரு ஆதரவாக அமைங்கிறதுனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மே மாதம் 22ஆம் தேதிங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நைட்டே வந்து பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிருது. அதனால கிரிவலம் போறதுக்கு இன்னைக்கு தான் உகந்த நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நம்ம தனுசு ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்று தினம் மிகச்சிறப்பான வகையில அனைத்து நன்மைகளும் நடைபெறக்கூடிய வகையில உங்களுக்கு 7 10 கூடிய புதன் பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. 5 கூடையவன் 4ஆம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்துல இன்றைய தினம் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில வெற்றி பாதையை நீங்கள் வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய வகையில நல்ல நன்மைகள் வந்து சேரும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான வெற்றிகளை பெறுவதற்கான சாதகமான சூழ்நிலைகள் உங்களுக்கு சுற்றி இன்னைக்கு சிறப்பாக அமையுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு காலை நேரத்திலேயே நல்ல செய்திகள், மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில சிறப்பான செய்திகள், கலகலப்பான செய்திகள் வந்து சேரலாம். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகமாக ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க பிள்ளைகள் அதிகமான வளர்ச்சியை உங்கள் மூலமாக அடைவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கும் ஒரு திருப்தியும் ஒரு பெருமையும் இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படும். எனவே மனமகிழ்ச்சியான ஒரு நாள். ஏற்கனவே முயற்சி செய்து முடியாத சில சுபகாரிய ஏற்பாடுகள், திருமணம் போன்ற சுபகாரிய ஏற்பாடுகளை இப்போது நீங்க செய்யலாங்க. உங்களுக்கான திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக கை கொடுங்க. உங்க வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் மனதில் மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நிறைய காரியங்கள் நீங்க வெற்றிகளை பெற முடிங்கிறதுனால தொட்டது துலங்கும். இந்த நேரத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு பணம் வருமானம் தரக்கூடிய எந்த சோர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க வியாபாரிகள் இருந்தால் வியாபாரத்துல வந்து நீங்க கொடிகட்டு பறக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் உத்தியோக பணிகளில் உங்களுக்கு சிறப்பான நல்ல உயர்வான சூழ்நிலை ஏற்படுங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்கிறது. குறிப்பாக எந்த விதமான வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க துறையில நீங்க தான் கிங்கு, நீங்க தான் ராஜாங்கிற அளவுக்கு சிறப்பான ஒரு கொடி நாட்டக்கூடிய வகையில் வெற்றிகரமாக உங்க காரியங்களை முடிப்பீங்க. உங்க காரியங்கள் மூலமாக வியாபாரம் மிகச்சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக அடையுங்க. எனவே வியாபார ரீதியாக நிறைய முயற்சிகளை முடிவுகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். இன்றைய தினம் உங்களது மனதில் வந்து நல்ல ஒரு எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். நல்ல பாசிட்டிவான எண்ணங்களோடு இன்றைய தினம் நீங்கள் காரியங்களை வந்து ஈடுபட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோக பணிகளில் உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய வகையில உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியுங்க. எனவே அலுவலக பணிகளும் மகிழ்ச்சியாக இருக்கும். தனவரவுகள் வியாபார ரீதியாக பெருகுங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு உறுதுணையான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியாக தான் இருப்பாங்க. அவங்களை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வசூல் செய்ய வேண்டிய பழைய பாக்கியில் ஏதாவது இருக்கு அப்படின்னா இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா போதுங்க, உங்களுக்கு அந்த பணம் வரவுகள்லாம் வந்து சேரும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகுங்க. எனவே அற்புதமான நாளுங்க, வெற்றிகரமான ஒரு நாள். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு முத்தான வெற்றிகளை கொண்டு வந்து தருங்க. எதிர்பார்த்தபடி நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு வியாபாரத்தில் அமையும். நல்ல தனலாபம் உண்டு. சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அசைய சொத்துக்கள் வாங்க முடியுங்க. புதிதாக சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கு இந்த தினம் உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். உங்களுக்கு நல்ல ஆதரவு ஒத்துழைப்பு எல்லாமே அலுவலக பணிகளும் கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கிறதுனால உங்களுக்கு மன திருப்தி மற்றும் மன நிம்மதி ஏற்படுங்க. புதிய புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்னும் மகிழ்ச்சியான சூழலை வந்து கண்டிப்பாக உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் அதீதமான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாகவே இருக்குங்க. உங்கள் மனக்குறந்த காதலின் அற்புதத்தை வந்து இன்றைய தினம் நீங்கள் உணர்ந்து மகிழக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த அளவுக்கு பூக்களின் வாசம் உங்களால் உங்களது காதல் வாழ்க்கை நறுமணமாக இருக்கும். எனவே அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. கொஞ்சம் வெளிப்புற வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் களைப்பு அடையக்கூடிய மனநிலை வரலாம். இருந்தாலும் வந்து உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கிடைக்கிறதுனால இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக காணாமல் போய்விடுங்க. பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். கவர்மெண்ட் வழியில நீங்க இன்னைக்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளலாங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் மூலமாக அதிகமான ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நலன் அதிகமாக கிடைக்கும். இந்த தினம் நீங்கள் நிறைய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைப்பதுடன் பண வரவுகளும் கைக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால மன அமைதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஸோ எல்லா விதமான சூழ்நிலையும் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இன்றைய தினம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான நல்ல கெத்தான சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு உங்களுடைய ஜூனியர்ஸ் சில பேர் வந்து உங்ககிட்ட சில அறிவுரைகளை கேட்டுக்கொண்டு செல்வது போல இன்றைய தினம் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். எனவே அதன் மூலமாக கெத்தான ஒரு நல்ல சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. மகிழ்ச்சி அந்த மனதில் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது முக்கியமான பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பிளான்ல இன்னைக்கு ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அது உங்களுக்கு நல்ல வெற்றிகரமாக அமையும். இந்த தினம் நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த கான்டாக்டை நீங்க அணுகுமுறை செய்யக்கூடிய விதம் வந்து கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுடைய பலமாக அமையுங்க. நீங்க மற்றவங்களை வந்து சிறப்பாக வந்து பயன்படுத்துறதுக்கான அந்த கான்டாக்ட் நீங்க அணுகக்கூடிய முறை வந்து இன்னைக்கு வேற லெவல்ல இருக்கும். அதனால உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். ஸோ அதை நீங்க பலமாக எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் யார் தொடர்பு கொண்டாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இந்த உலகத்திலேயே நம்ம வாழ்க்கை துணை மாதிரி பெஸ்ட் யாரும் இல்லைங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஃபீலிங் ஏற்படக்கூடிய அளவுக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். எனவே சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளில் நீங்கள் ஈடுபடலாம். உங்களுக்கு சந்தோஷம் இன்னும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலருடன் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரியங்கள் கைகூடும். தொட்டது தொடங்கும் அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்பர் 8 வந்து இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வியாபாரத்தில் நல்ல தனலாபம் உண்டுங்க. சில பேர் வந்து வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சொத்து சேர்க்கை ஏற்படும் லாபகரமான ஒரு நாள். பூராடம் நட்சத்திரத்தை பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன சாதகமான சூழ்நிலை வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் பெருகும். ஒத்துழைப்புகள் அதிகமாக கிடைக்குங்க. எதிர்பார்த்திருந்த உதவிகள் எல்லாம் சிறப்பாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான உதவிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். ஒத்துழைப்பு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவதன் மூலமாக சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொள்ள முடியும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஆரோக்கியம் உங்களுக்கு உங்கள் காரியங்கள் வெற்றிகள் பெற உறுதுணையாக இருக்குங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அரசு தொடர்பான வெளிகளில் நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நலன் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நிறைய முயற்சிகள் செய்யுங்கள். உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலைமையும் மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.